வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழை உங்கள் ஊரில் உண்டா? எங்கள் ஊர்லலாம் மழைங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே பிள்ளைங்கள் வளர்ப்பதை பற்றி பேச போகிறேங்க. குழந்த பிறந்ததுலேருந்து ஆறு மாதம் ஓடிடும். ஏழு எட்டு மாதத்துக்கு குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிப்போம். அப்போ என்ன பண்ணுவாங்க, கா கா கான்னுட்டு கூப்பிட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, அந்த குழந்தை இப்போல்லாம் பிறக்கிற குழந்தை உடனடியாகவே செல்லு பார்க்க ஆரம்பிச்சிடுது. நம்மளாம் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் செல்லே கிடையாது. இப்போ வந்து பிறக்கிற குழந்த செல்லோட தாங்க பிறக்குது. செல்லு இல்லைன்னா அதுங்களால் சாப்பிட முடியாது. செல்லை காட்டி எப்படியோ தாய் என்ன பண்ணுறாங்க, எப்படியோ ஒரு விதமாக சாப்பிட்டா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லை காட்டி விளையாட, கேம் விளையாட சொல்லி, இல்லை கார்ட்டூனு ஏதோ பொம்மை படம் வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. அது ஒரு வயசுக்கெல்லாம் என்ன பண்ணுது, அந்த கார்ட்டூன்லாம் எப்படி ஆன் பண்ணணும், தள்ளி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு டேலண்டாக தெரிய ஆரம்பிச்சிடுது. அப்புறம் ரொட்டிச்சுனா என்ன பண்ணுது, மூணு வயசு வரைக்கும் நம்ம ஸ்கூலில் சேர்க்குற வரைக்குமே அந்த சாப்பாடுன்னு கொண்டு வந்தாலே செல்லுன்னு கேட்குதுங்க, கொடுத்து கார்ட்டூன் வச்சுட்டு தான் சாப்பாடு ஊட்டி விட்றாங்க. அது எவ்வளோ கெடுதல், அது எவ்வளோ மைண்டை பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியறதில்ல. நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அது வய வயிற்றுல வந்து அது ஜீரணம் ஆகணும். இது என்ன பண்ணும், அந்த செல்லை பார்த்துக்கிட்டே அது ருசி கூட அதுக்கு தெரியாமல் டபக்கு டபக்குன்னு முழுங்கி வைக்கும். வெளியில் போய் ஊட்டுங்க, மாடியில் நின்று தாவரத்தெல்லாம் காமிச்சு, இந்த பாரு பச்சையாக இருக்குது பாரு, இலை இருக்குது பாரு, பூச்சி போகுது பாரு, காக்கா போகுது பாருன்னு சொல்லிட்டு ஊட்டலாம். அப்படியெல்லாம் இல்லாமல் உட்காந்த இடத்துல அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தாய்மார்கள் அடுத்தடுத்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஊட்டி விட்டுறோம். அதுக்கு என்ன பண்ணுது, எது எந்த சாப்பாடு எப்படி சாப்பிட்ணும் எதுவுமே தெரியாமல் அடுத்தது எல்கேஜி ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிடுது. அங்கே போனால் சாப்பிடாம டப்பியோடு திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுது. சில ஸ்கூலில் ஊட்ட அனுமதி உண்டு, சில ஸ்கூலில் ஊட்ட அனுமதி கிடையாது. ஸ்டாண்டர்ட்லேருந்து ஊட்டக்கூடாது, எல்கேஜி யூகேஜிக்கு மட்டும் ஊட்டலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அது வீட்டுக்கு வந்த நேரம் ஒட்ட ஆரம்பிச்சு அழுக, பால் குடிக்க அழுக, சாப்பிட அழுக, செல்லு கொடுத்தா தான் சாப்பிடுவேன்னு அதே கண்டினியூ பண்ணும். அது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக என்ன பண்ணும், செல்லுலே தான் மைண்ட் இருக்கும். அந்த பக்கம் அந்த படம் பார்க்கலாம், இந்த படம் பொம்மை படம் பார்க்கலாம், இந்த பொம்மை பூனை படம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுலேயே தாட்லேயே அது ஓடிட்டுருக்கும். அப்புறம் போக போக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த டைம் ஃப்ரீ டைம் இருக்கோ அம்மா செல்லு எடுத்து வச்சுட்டு பார்க்க வேண்டியது, அப்பா செல்லு எடுத்து வச்சுட்டு பார்க்க வேண்டியது. நம்ம வந்து செல்லம் கொடுக்கவே கூடாதுங்க, குழந்தைங்களுக்கு செல்லம் கொடுக்கவே கூடாது.
அது என்ன பண்ணும், போக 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 அப்புறம் பத்தாவதுக்கெல்லாம் போகும்போதே எனக்கு தனியாக செல்லு வேணும்னு கேட்க ஆரம்பிக்கும். அது வாங்கி கொடுக்கலன்னா சரியான மார்க் எடுக்காது, படிப்பில் மார்க்கே வராது. ஏன்னா நீங்கள் தான் நான் தான் செல்லு கேட்டேன், என்னுடைய இதை நீங்கள் நிறைவேற்றலை, எனக்கு மூடு இல்லை, அதான் நான் படிக்கலை. ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. டியூஷன் வைக்கிறாங்க, டியூஷன் வச்சாலும் படிப்பு ஏறலை. என்ன காரணம்? அடிப்படை தான். நம்ம அதுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ அந்த மாதிரி புரிய வச்சு படித்து பெரிய ஆளாக ஆகணும், அப்பா மாதிரி சம்பாதிக்கணும். அதுக்கு நீ வந்து உன்னுடைய இதை மாற்றிக்கணும்ப்பா. சின்ன குழந்தையா இருக்கும்போது விளையாண்ட, இப்போல்லாம் வந்து செல்லு எடுக்கக்கூடாது. நீ வந்து நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தின்னா இப்போ வந்து ப்ளஸ் டூ காலேஜுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு என்னம்மா சொல்லி சொல்லி ஒன் இயராக ஒன் இயராக அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போகணும். அப்புறம் நல்லா பாஸ் பண்ணி நல்லா காலேஜ் முடிச்சுட்டு கேம்பஸ் செலக்ட் ஆகி வேலைக்கு போனதுக்கப்புறம் அது எது வேணுமோ கார் வாங்கட்டும், ஏரோப்ளேன் வாங்கட்டும், எது வேணுமோ வாங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வளர்க்குறதுல கண்டிஷனாக வளர்க்கணும். அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸும் நிறைய ட்ரெஸ் வச்சுட்டு எதை போடுறதுன்னு கன்ஃபியூஷன் ஆகுங்க. சும்மா தொட்டத்துக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, எடுத்துகிட்டு போகிறப்பெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறது. சில பேர் அந்த மாதிரி ஒரு ஹேபிட் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. ட்ரெஸ்ஸு இல்லையா ஒரு அரை டஜன் எடுத்துகிட்டு வாங்க ஒரே ஒரே டயத்தில். நம்மளா போடுறது தான். பெருசாக போகும்போது அதுங்களே பார்த்து எடுத்துக்க போகுது. அதுமாரி ஓரளவுக்கு நீங்கள் வந்து பாசத்தோடு வளங்க, பண்போடு வளங்க, அன்போடு வளங்க, எல்லாம் வளர்க்கலாம். ஆனால் செல்லம் கொடு, ரொம்ப ஓவர் செல்லம் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய லைஃபுக்கு அது இடைஞ்சலாக போயிடும். அது சில தாய்மார்களுக்கு புரியும், சில தாய்மார்களுக்கு புரியாது. புரிகிறவங்க செய்ய மாட்டாங்க. நீங்கள் என்ன வேணுமோ சாப்பாடு வாங்கி கொடுங்க, என்ன வேணுமோ ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. ஆனால் அது கேட்கும்போது நாம தான் எடுத்து கொடுக்கணும். அது ஒட்டாரம் பண்ணி கேட்கும்போது நீங்கள் அதுக்கு வேறு டைவர்ட் பண்ணி மாற்றி விடணும். பிடிவாதம் பிடிச்சா அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுத்தோம்னாலே அது எப்பப்பெல்லாம் வந்து பிடிவாதம் பிடிக்கணுங்கிறது அதுக்கு தெரியாமல் பிடிக்க ஆரம்பிச்சிடும் குழந்தைங்க. நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு தரம் ஓகே சொல்லிட்டோம்னா எப்போ பார்த்தாலுமே பிடிவாதம் பண்ணால் நமக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. கடத்தெரு போனால் பொம்மை வாங்கி கொடுத்துருவாங்க, ஒரு வாட்ச் வாங்கணுன்னா உடனே கேட்கணும் வாங்கி கொடுத்துருவாங்க. நோட்டு புக்கு எழுத படிக்க வாங்கிட்டு நம்ம வந்து கண்டினியூவாக நல்லா படிப்பை அதுக்கு கொடுத்து, அறிவை கொடுத்து, அன்பை கொடுத்து, பாசத்தை கொடுத்து, பண்பை கொடுத்து நல்ல முறையில் வளர்த்து அதை பெரிய ஆளாக்கி விடுறது நம்மளுடைய கடமை. அந்த கடமையிலேருந்து நம்ம தவறக்கூடாது. செல்லம் அதிகம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. செல்லம் கொடுத்தீங்கன்னா அதனுடைய லைஃபுக்கு மிக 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 மோசமான விளைவுகளை கொண்டு வரும். நல்ல நண்பர்களோடு சேர பிடிக்காது அதுங்களுக்கு. செல்லை ஒருத்தன் பெரிய பணக்கார பையனாக இருப்பான், செல்லை வச்சுட்டு அவன் கவர் பண்ணி அந்த பையனை வந்து நம்ம பையனை கொண்டு போயிடுவான். கொண்டு போயிட்டு கார்ட்டூன் விளையாடுறது, கேம் விளையாடுறது, இதெல்லாம் விளையாண்டு மைண்டை டைவர்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் குழந்தைங்களை பொறுத்தளவு கண்டிஷனோட அதை நம்ம கண்டிஷன் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு செல்லமாக கொண்டு போகிற மாதிரி தெரியணும். ஹார்ட்ஸாக யூஸ் பண்ணக்கூடாது, வார்த்தைகளை திட்டக்கூடாது. மெயினாக திட்டக்கூடாது. திட்டினா நம்ம மேலே வெறுப்புணர்ச்சி அதுங்களுக்கு வந்துடும். அந்த வெறுப்பு வராத அளவுக்கு அதுங்களுக்கு எந்த உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த விதத்தில் புரிய வச்சா அவங்களுக்கு புரியுங்கிறது உங்களுக்கு பெற்ற தாய்க்கு தெரியும். அதனால் அந்த மாதிரி கொண்டு போய் அதுங்களை ஒரு ஆளாக உருவாக்கி விடுறது, பெரிய மனுஷனாக நிற்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதை செஞ்சு விட்டுட்டா அதுக்கப்புறம் நம்மளை கவனிக்குதோ கவனிக்காத போதோ அது லைஃபுக்கு கடைசி வரைக்கும் நல்லபடியாக இருக்கணும்ல. அதனால் அதை நம்ம செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. தயவு செஞ்சு பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. செல்லம் கொடுங்க, வாங்கி திங்கிறதுக்கெலாம் வாங்கி கொடுங்க. ஆனால் மற்றபடி பிடிவாதமாக இதுதான் வேணும் அதுதான் வேணும் அதுங்களுடைய பிடிவாதத்துக்கு நம்ம போகக்கூடாது. அதை வந்து அந்த நேரத்துக்கு அதுக்கு அன்பான வார்த்தைகளை சொல்லி அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணி வேறு வேறு விதமாக சொல்லி அதை மைண்டை டைவர்ட் பண்ணி விட்டு அப்புறம் நமக்கு எப்போ அதுக்கு தேவையோ அப்போ வாங்கி கொடுக்கணும். அதுங்களுடைய போக்குக்கு நம்ம போனோம்னா கடைசி வரைக்கும் அதே போக்கில் போயிட்டுருக்கோம். அப்புறம் அது வந்து லைஃப்பை வந்து அதுங்க ஸ்பாயில் ஆகிடும். சரியாக படிக்காது. படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கலைன்னா கரெக்டான வேலை வாய்ப்பு கிடைக்காது. வேலை கிடைக்கலங்கும் போது மற்றவங்க ஐடி கம்பெனியில் இருக்காங்க, நம்ம பையன் டிப்ளமா டிப்ளமா தான் படிச்சிருக்காப்புல அப்படிங்கிற ஏக்கம் எப்போ வரும்? முப்பத்தஞ்சு வயசுக்கு வரும். அந்த பையனுக்கும் வரும், பெற்ற தாய்க்கு வரும். அப்போ ரெண்டு பேரும் மன இறுக்கத்தில் இருப்பாங்க. அப்போ இருந்து என்ன புண்ணியம்? செல்லம் கொடுத்தனுடைய விளைவுகள் அப்படி இருக்குது. அதனால் தயவு செஞ்சு செல்லம் கொடுக்காதீங்க. படிப்பு விஷயத்தில் சுத்தமாக செல்லம் கொடுக்காதீங்க. இதுதான் படிக்கணும் அதுதான் படிக்கணும் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் திணிக்கவும் திணிக்காதீங்க. அது போக்கில் இதை எடுத்தால் நல்லாயிருக்கும், அதை எடுத்தால் நல்லாயிருக்கும், இந்த குரூப் எடுத்து படிச்சிங்கன்னா உன் லைஃபுக்கு நல்லாயிருக்கும்ப்பா, அப்புறம் உன்னுடைய சாய்ஸ் உன்னுடைய சூஸிங் எது வேணுமோ கேட்டுக்கோ, ஃப்ரெண்ட்ஸ் ஐடியாலாம் கேட்காத, கலந்து கேட்டுக்கோ. கேட்டுட்டு உனக்கு என்ன முடிவோ அதை அந்த குரூப் எடுக்கணும்னு அதை முடிவு பண்ணி படின்னு சொல்லி அதுங்களை நல்ல வழியில் கொண்டு போகிறது நம்மளுடைய தலையாய கடமை. அதுலேருந்து தவறாதீங்க. செல்லம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.